ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இயற்கை பேரழிவுகள் அடிக்கடி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த ஜனவரி மாதத்திற்குள் புதிய வைரஸ், பெரிய தீ விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், பிளைட் ஆக்சிடென்ட் போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் நெருப்பினாலும் நிலத்தாலும் பாதிப்புகள் உண்டாகின்றன. அதே போல் நீரினால் பாதிப்புகள் உண்டாகுமா? சுனாமி வருமா? அதாவது ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி ஜப்பான்ல ஆறு புள்ளி எட்டு ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் வந்திருக்கிறது. அதனால கடலோர பகுதிகளில் சுனாமி எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதே போல கடலோர பகுதிகளில் பெரிய நிலநடுக்கம் உண்டாச்சுன்னா சுனாமி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான சுனாமிகள் ஏற்படுமா? அது எப்போது ஏற்படும்ன்ற ஜோதிட ஆய்வு ஒன்றை பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் வரை உள்ள கிரகநிலைகளை ஆய்வு செய்யும் போது பிப்ரவரி ஒன்னாம் தேதி உள்ள கிரகநிலையின்படி அதிக ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டால் அது கடலோர பகுதியில் ஏற்படும். அதனால் சுனாமி அலைகள், அதாவது பெரிய அலைகளாக உண்டாகும் என்று ஜோதிட ஆய்வு ஒன்று கணிப்பை கணித்துள்ளேன். முன் வீடியோ பதிவில் புதிய வைரஸ், சூரிய புயல், பிளைட் ஆக்சிடென்ட் போன்ற குறிப்புகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்ன நடக்க போகிறது என்ற வீடியோவில் கொடுத்துள்ளேன். அதை பார்க்கிறவங்க போய் பார்த்துங்க. மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி உள்ள கிரகநிலைப்படி ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டால் அது பெரிய அலையையும் சுனாமியும் உண்டாக்கும். அந்த சுனாமியின் அளவு இந்த பிப்ரவரி மாதத்தை விட அதிகமாக இருக்கும். மேலும் இந்த மார்ச் மாதத்தை விட இந்த மார்ச் மாதத்திலேயே இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும் நிலநடுக்கமும் அது அதனால் உண்டாகும் கடல் அலையும் பெரிய அளவில் இருக்கும். இந்த மார்ச் மாதத்தை உதாரண ஆய்விற்காக எடுத்துக்கொண்டுள்ளோம். மீனத்தில் ராகு, புதன், சூரியன், சந்திரன், சனி இந்த கிரக சேர்க்கைகள் மீனத்தில் ஏற்பட்டுள்ளதால் மீனம் நீர் ராசி, அதுவும் கடல் ராசி. இந்த கடல் ராசியில் ஏற்பட்டுள்ள இந்த கிரகங்கள், மேலும் இந்த சனியின் பார்வை குருவின் மீது விழுகின்றது. ஆக குருவும் இங்கே சம்பந்தப்படுகிறார். குருவின் நட்சத்திரம் பெற்று இங்கே செவ்வாய் உள்ளார். ஆக அனைத்து கிரகங்களும் இங்கே மீனத்தில் சம்பந்தப்படுவதனால் இந்த கடலில் பெரிய மாற்றங்களும் உண்டாகும், பெரிய அலைகளும் உண்டாகும். அடுத்த மாதம் ஏப்ரல் மாதத்தில் ஏழாம் தேதி ஓர் நிலநடுக்கம் ஏற்படும். அது அந்த ஏழாம் தேதிக்கு ரெண்டு நாளுக்கு முன்பின் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அந்த கிரக நிலைகளை பார்க்கும்போது அது கடலோர பகுதியில் ஏற்பட்டால் அது சுனாமி அலையாக உண்டாகும். நான் குறிப்பிட்ட இந்த நான்கு தேதிகளுக்கு முன்பின் ரெண்டு நாட்கள் அல்லது ஒரு வார காலகட்டத்தில் இந்த நிலநடுக்கங்கள் ஏற்பட்டால் அது கடலோர பகுதிகளில் ஏற்படும் பெரிய அலைகளாகவும் சுனாமி பாதிப்பையும் தரக்கூடியதாக இருக்க வாய்ப்புள்ளது. இது உலகில் ஜோதிடத்தின் ஓர் ஜோதிட ஆய்வுக்காக ஓர் ஜோதிட கணிப்பு மட்டுமே. இது யாரையும் பயமுறுத்துவதற்கு இல்லை. இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.